பச்சைத்தண்டு குச்சிகளை தூள் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ இந்த பச்சைத்தண்டை பொடி பொடியாக வெட்டி கோழிகளுக்கு பயன்படுத்தலாம். Amutham முந்நூற்றி நாலு ரெண்டு H P single phase machine. இதில் இப்போ பச்சைத்தண்டை மெதுவாக விடுறோம். மெதுவாக பிடிச்சிக்கிட்டே விடும்போது பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம கோழி தீவனம் இதில் கட் பண்ணி எடுத்துக்க முடியும். கோழிக்கு தேவையான மாதிரி தீவனம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன கோழியிலேருந்து பெரிய கோழி வரைக்கும் தீவனத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி குச்சிகளை எல்லாம் தூள் பண்ணிக்கலாம். இதில் அவரை செடி, வெண்டை செடி, கத்திரி செடி, பருத்தி செடி, இந்த மாதிரி செடி கொடி வகைகள், கடலை செடி, இந்த மாதிரி என்னென்னலாம் ஆடு மாடு சாப்பிடுமோ அந்த செடிகளை எல்லாம் இந்த மாதிரி தூள் பண்ணி ஆடு மாடுகளுக்கு தீவனமாக நம்ம இதில் எடுத்துக்கலாம். அதே போல் பச்சை தீவனம் இப்படி நேரடியாக விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக வரும். இது ஆடு மாடுகளுக்கு நேரடி தீவனமாக கட் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி பல விதங்களில் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தலாம்.